வணக்கம் மகளே. ஸோ காலையில இருந்து நிறைய மெசேஜ் வந்து லைவை பாருங்க ப்ரோ, லைவை பாருங்கன்னு பார்த்தேன். பார்க்கக்குள்ள வந்து கண்டிப்பாக ரத்தம் கொதிக்கும், கொதிச்சுது, டென்ஷன் ஆச்சு. எனக்கு என்ன அப்படின்னா, இது எனக்கு ஒருத்தருக்கு மட்டுமில்லை. இப்போ நான் வந்து காலேஜுக்கு போயிருந்தேன், ஒர்க் பிளேசஸுக்கு போயிருந்தேன், நண்பர்கள் ஒன்று கூடுற இடம் ஒன்றுக்கு அங்கே பார்க் மாதிரி அங்கேயும் வந்து போயிருந்தோம். எல்லாரும் ஒரே தகவலை தான் சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது பேர்கிட்ட நம்ம மீட் பண்ணியிருப்போம். அந்த நூற்றி எழுபது நூற்றி எண்பது பேர்ல நண்பர்கள், நண்பர்களோட உறவினர்கள், அப்பா அம்மா அண்ட் அவ அவங்களுடைய மாமா மாமி அப்படின்னு நிறைய பேர். ஸோ ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரியிலையும் நிறைய பேரை மீட் பண்ணேன். அஞ்சு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு தாத்தா பாட்டி வரைக்கும். ஸோ அதில் எல்லாருமே வந்து சொன்னது என்ன அப்படின்னா, அர்ச்சனாக்கு இப்படி கொடுமை பண்ணுறாங்களே, மனசாட்சி இல்லாமல், எங்களுக்கு வந்து லைவே வந்து பார்க்க விருப்பம் இல்லாமல் இருக்கு, ரத்தம் கொதிக்குது, விபி ஏறுது, இப்படி ஒரு கேவலமான ஒரு சீசனை நாங்கள் பார்க்கல அப்படின்னு. அப்போ அவங்க எல்லாரும் பிஆரா அர்ச்சனாக்கு என்னங்கடா டேய், சரியா? ஸோ ஓகே, சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் மாயாவுக்கு செய்வதற்கு பேர் என்ன? இது நான் மட்டும் பேசல, பெரிய பெரிய பத்திரிகைகள் எல்லாம் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்று ஆறு மணிக்கு விஜய் டிவியில் ஏதோ ஒரு புது ஷோ வருதாம். அந்த ஷோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனா இருந்தாலும் சரி, இல்ல அந்த ஷோ வச்சு சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்கள் இதுல எல்லாம் வந்து என்ன அப்படின்னா, ஆறு மணிக்கு புதிய ஷோ மாயா ஹாசன் அப்படின்ற மாதிரி பல மக்கள் அதை வந்து பேசி கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு கமல்ஹாசன் வந்து மாயாவுக்கு பிஆர் வேலை பண்ணி கொண்டிருக்காரு. ஆ ஸோ அப்புறம் வந்து ஓட் ஃபார் விசித்ரா அப்படின்னு போட்டு அது ஒரு போஸ்டரை டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த டிசைனே வந்து சாதாரண டிசைன்ல அதுக்குன்னு டீம் இருக்குது, சரிங்களா? அப்போ அதுக்கு பேர் என்னடா, இந்த மாயாவோட பெய்ட் பாட்ஸ் மேபி மாயா ஹாசனை உருவாக்கி இருக்கலாம், காசு கொடுத்து ஹிந்திக்காரனுங்க, வடக்கு நண்பர்கள். ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு நூறுரூவா, ஒரு வீடியோக்கு ஐநூறுரூவா அப்படி வந்து பேரம் பேசி கொண்டிருக்காங்க. அதுக்கு பேர் என்னடா? அண்டு தினேஷோட சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுறது யாரு? மாயா பூர்ணிமாவோட சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுறது யாரு? அதுக்கு பேர் என்னடா அப்படின்னு நிறைய விடயங்கள் மக்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பிக் பாஸோட ஒரு முடியாத்தன்மை, ஒருத்தன் வந்து ஒரு விடயத்துல முடியல அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவன் என்ன செய்யறனே தெரியாம அவன் ஒரு விடயம் பண்ணுவான், அது மூலம் மாட்டிக்குவான். அதான் வந்து இப்ப நடந்திருக்கு. அண்ட் கமல்ஹாசன் பண்றதுக்கு பேர் என்ன, சரிங்களா? இது மக்கள் கேட்கிற கேள்விகள். இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து என்ன அப்படின்னா, இப்ப இந்த பிக் பாஸ்ல மட்டுமில்லை மக்களே, எல்லா பிக் பாஸ்லையும் பாத்தீங்கன்னா சீசன் சிக்ஸ்ல அசீம் அவர்களா இருக்கட்டும், சீசன் ஃபைவ்ல ராஜு அவர்களா இருக்கட்டும், சீசன் ஃபோர்ல ஆரி அர்ஜுனன் அவர்களா இருக்கட்டும், சீசன் த்ரீல கவின் அவர்களா இருக்கட்டும், சரிங்களா?
So and also season டூல ரத்விகாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து முதல் இடத்துல தான் ஓட்டிங்ல இருப்பாங்க. முக்கியமா கவின்ல இருந்து season three Kavin, Aari, Raju, B B ultimate Balaji Murugadoss, Bigg Boss six Ajay. So இவங்கலேருந்து ஓட்டிங்ல இவங்கெல்லாம் டாப்ல இருப்பாங்க. இப்ப ராஜு வர்சஸ் பிரியங்கா அப்படின்னு வரைக்குள்ள ஆரம்பத்துல எல்லாருமே நினைச்சது பிரியங்கா தான் டாப்ல இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா பிரியங்காவுக்கு வந்து சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா டூ மில்லியனுக்கு கிட்ட அவங்க உள்ளுக்குள்ள போவைக்குள்ள, சிவானிக்கெல்லாம் டூ மில்லியனுக்கு மேல அவங்க உள்ளுக்குள்ள போவைக்க, சிவானி, ரம்யா பாண்டியன். அப்போ சோசியல் மீடியால வந்து இவ்வளவு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க உள்ளுக்கு போறாங்க, கண்டிப்பா இவங்க தான் டாப்ல இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அங்க கதை வேற. ராஜுக்கு மூணு லட்சம் ஓட் வந்துச்சுன்னா பிரியங்காக்கு ஒன்றரை லட்சம் ஓட் வரும். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஓட் வந்து டிஃபரெண்ட் இருக்கும் ராஜுக்கும் பிரியங்காக்கும் இடையில. அதே போல மூணு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருந்த சிவானியால ஆரிக்கு கிட்ட கூட வர முடியல. ஆரிக்கு வந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஓட்டுன்னு வந்துச்சுன்னா ரெண்டாவது இடத்துல இருக்க பாலாஜி முருகதாஸ் அவர்களுக்கு ரெண்டு லட்சம் அப்படி வரும். அதுக்கு கீழே தான் வந்து சிவானி, ரம்யா பாண்டியன் பேரெல்லாம் இருக்கும். ஸோ இது வந்து அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியால அவங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை ஒரு டீம்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே இருக்கு. அந்த சீசன் நடக்கக்குள்ள அவங்களுடைய social media, Instagram, Facebook, Twitter இதுல எல்லாம் போட்டால் handle by a team, handle by Aari team, handle by Raju Raju team, handle by Priyanka team அப்படின்னு அவங்க யார்கிட்ட கொடுக்குறாங்களோ அந்த டீம்ன்றதான். ஒருத்தங்க கிட்ட வந்து ஒரு ஒரு அவங்களோட சோசியல் மீடியாவை மேனேஜ் பண்ண சொல்லி போட்டு அவங்களுக்காக வீடியோக்களை போட சொல்லி போட்டு ஓட் போட சொன்னா அந்த எப்படி ஓட் போடுறது அப்படின்னு சொல்ல சொல்லி போட்டு அவங்களே வந்து கொடுத்து போட்டு தான் போவாங்க. இது காலங்காலமா நடந்து கொண்டு தான் இருக்கு. சீசன் டூல இருந்து இது காலங்காலமா நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு முதல்ல ஹிந்தியில இது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஹிந்தியில வந்து பதினாறோ பதினேழாவது சீசன் போகுது, கன்னடத்துல ஒன்பது சீசன் கிட்ட போகுது. ஸோ அங்கெல்லாம் இது நடந்து கொண்டு தான் இருக்கு. எல்லா லாங்குவேஜ்லயுமே இது நடக்குது. ஒருத்தங்க வந்து அவங்களுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டை இன்னொருத்தங்க கொடுக்கணும். இப்ப எல்லாருமே வந்து எல்லாருக்குமே ஒரு ஒர்க் பண்றீங்க, நமக்கு இன்னும் ஃபேமிலி இருக்கு. அப்ப நம்ம பிக் பாஸை வந்து ஒன் ஹவர் பார்ப்போம். ஒன் ஹவர் இப்ப லைவ் நடக்கக்குள்ளேயே ஃபிஃப்டி பர்சன்ட் பேர் லைவ் பார்ப்பாங்க, இல்ல சிக்ஸ்டி பர்சன்ட் பேர் லைவ் பார்ப்பாங்க, ஃபோர்ட்டி பர்சன்ட் பேர் லைவ் எதுவும் பார்க்கற இல்லை, சில பேரால பார்க்க முடியாது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப லைவ் அண்ட் வரைக்குள்ள பல தில்லாலங்கி நடக்குது. உண்மையா ஒன் ஹவர் எபிசோட்ல மறைக்கிறாங்க. அப்ப அதெல்லாத்தையும் உண்மையில எல்லாம் யார் எடுத்துக்கொண்டு போறது? இப்ப நம்ம சும்மா இருக்கிற நபர்கள் வந்து அதை பண்ண முடியுமா? நமக்குன்னு ஒரு வேலைகள் இருக்குல்ல. அப்ப எல்லாராலையும் அப்படி பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? அப்ப ஒருத்தருக்கு தீமை நடக்கக்குள்ள ஒருத்தங்க உள்ளுக்கு போறாங்கன்னா அவங்க அவங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்ட் இன்னொருத்தருக்கு கொடுப்பாங்க. அப்ப அந்த உண்மை வந்து அங்க பேசப்படலைன்னா இங்க யாரு அதுக்கு பொறுப்பா இருக்காங்களோ, அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்ல அவங்களோட நண்பர்கள் இல்ல அவங்க நியமித்த ஒரு டீம் வந்து அதை வந்து சொல்லும், இங்க இப்படி நடந்துச்சுன்னு. ஆரிக்கு நடந்திருக்கு, ஆரி அவர்களுக்கு அன்பு கேங் பண்ணிக்குள்ள ஆ இங்க பாருங்க ஆரிய பற்றி இவங்க பேசுறாங்கன்னு ஆரியோட சோசியல் மீடியாலேயே அந்த வீடியோக்கள் போட்டிருக்காங்க. ராஜுக்கு சப்போர்ட்டா சோசியல் மீடியால நிறைய விடயங்கள் போட்டிருக்காங்க. ராஜுவை பத்தி அக்ஷரா இப்படி பேசுறாங்க, முன்னுக்கு வந்து அண்ணான்றாங்க, பின்னுக்கு இப்படி பேசுறாங்க அப்படின்னு அசீம் அவர்களுக்கு அது நடந்திருக்கு. அப்ப இப்ப ஏன்டா வந்து அர்ச்சனாவுக்கு மட்டும் ஏதோ புதுசா பாக்குறீங்க? ஸோ இதற்கு முதல் வந்த சீசன்லயுமே எல்லாரும் பண்ணியிருக்காங்க, ஓட்டும் அப்படிதான் இருக்கு. நம்பர் ஒன் ஒருத்தவங்க உச்சத்தில் இருக்காங்கன்னா நம்பர் டூல இருக்கவங்களுக்கு நம்பர் ஒன்னுக்கு இடையில அவ்வளோ பெரிய கேப் இருக்கும். அதுதான் சீசன் செவன்ல நடக்குது. அப்ப இப்ப மட்டும் வேண்டாம் மனசாட்சி இல்லாம புதுசா வந்து பண்றீங்க. சரி, ரெண்டாவது விடயம், இப்ப இந்த சீசன்லயே வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து மக்கள் மாயாவை கொஸ்டின் கேட்பாங்க. ரெண்டாவது வீக்கே மாயா அவுட்டு, ஓட்டே வரல. இப்ப கூட கடைசிதான் ஹிந்திக்காரன் காலில் விழுகிறான், காசை கொடுக்குறான், ஐயா மாயாக்காக ஓட் போட சொல்லி ப்ரொமோட் பண்ணுங்க ஐயா அப்படின்னு. கமல்ஹாசன் ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்குறாரு. ஓ, மக்கள் மத்தியில ஜீரோ மாயா. அப்படிப்பட்ட மாயாவை வந்து பெரிய பின்பம் மாதிரி காமிக்கிறாரு. மாயாக்கு சொம்பு அண்டாலாம் தூக்குறாரு, ஒரு அடிமையா இருக்காரு. இப்ப விக்ரம் பிக் பாஸ்ல ஒரு டைம் இருக்க எப்படி அடிமையா இருந்தாரோ அதைத்தான் கமல்ஹாசன் ஒரு வீக்கெண்டுமே வந்து மாயா அப்படின்னு வந்து அடிமைத்தனம் பண்ணி கொண்டிருக்காரு மாயா பூர்ணிமாக்கு. குடிகாரங்களோட பூர்ணிமா சொன்னதுக்கு அப்புறம் வெக்கமே இல்லாம அந்த பூர்ணிமாவோட மூத்த வந்து பார்த்து பேசி கொண்டிருக்காரு. அப்ப கமல்ஹாசன் பண்றதுக்கு என்ன பேரு? பப்ளிக் பிஆர் கமல்ஹாசன் மாயாக்கு. அப்புறம் இந்த விசித்ரா, விஷ்ணு, தினேஷ், மணி அண்ட் இவங்க எல்லாரும் சோசியல் மீடியால இப்ப யார் ஹேண்டில் பண்றாங்க? டீம். இந்த விசித்ராவுக்கு பெரிய போஸ்டர் அடிச்சு mother superior, vote for mother, vote for Vichitra. அப்புறம் அர்ச்சனாவை தினேஷை அட்டாக் பண்றது சோசியல் மீடியால விசித்ரா விசித்ராவுக்கு சப்போர்ட் பண்றவங்க. அப்ப அவங்கெல்லாம் யாரு? விசித்ரா அவர்களுடைய பிள்ளைகளா இல்ல சொந்தக்காரர்களா? எப்படி பார்த்தாலும் அது அதோட பேர் பிஆர் ஒர்க், ரைட்டா? சரியா? ஸோ அப்போ உள்ளுக்குள்ள இந்த விஜயவர்மா, விஜயவர்மாக்கு இல்லையா? ஸோ உள்ளுக்குள்ள இருக்க எல்லாருமே இதைத்தான் பண்றாங்க. அப்போ அர்ச்சனாக்கு மட்டும் ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏன்னா அர்ச்சனா டாப்ல இருக்காங்க, உங்களுக்கு பொறாமை. அண்ட் உங்களுக்கு மாயாவை வந்து அங்கே அந்த இடத்துல வைக்கணும். ஆனால் உங்களால முடியாம இருக்கு. அர்ச்சனா கிட்ட கூட இந்த மாயாவில் வர முடியாம இருக்கு. அப்ப இவங்களுக்கு தெரியும் அர்ச்சனாவை தூக்கிட்டா அங்கால மக்களோட ஆதரவு எல்லாருக்குமே இல்லை, அது எப்படியும் மேனிப்புலேட் பண்ணி மாயா வின் பண்ண வச்சிடலாம், அதுதான் பிளான். ஆனா அர்ச்சனா இருக்க கூட அது நடக்காது, நிறைய கொஸ்டின் வரும், ஆர்டிஐ கேசஸ் வரும். ஸோ அப்போ அர்ச்சனாவை எவ்வளோ தூரம் வீக் ஆக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ண முடியுமோ மாயாஹாசனின் கட்டளையில பிக் பாஸ் டீம் வந்து பண்ணுது. ஏன் மாயாஹாசனின் கட்டளை அப்படின்னு நான் சொல்றேன்னா, பிரதீப் அவர்கள் வெளியில போக நூறு வீத காரணம் கமல்ஹாசன் மட்டுமே. பிரதீப் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் டீம், விஜய் டெலிவிஷன்ல இருக்க பெரிய நபர்கள் பேரெல்லாம் எனக்கு தெரியும், சரியா? பெரிய நபர்கள் கமல்ஹாசன் ஆந்திரால இருக்கக்குள்ள அங்க போய் ரெண்டு தடவை மீட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு வைல்ட் கார்டு வெற்றி வந்து சொன்னாங்கல்ல, அப்பையும் கமல்ஹாசனை போய் மீட் பண்ணிருக்காங்க கிட்டத்தட்ட மூணு தடவை கிட்ட. அப்பெல்லாம் கமல்ஹாசன் சொன்னது பிரதீப் வரக்கூடாது, வந்தா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு.
ஏன்னா அவருக்கு மாயாவை வச்சு அளவு பார்க்கணும் டைட்டில் வின்னரா. ஸோ அந்த கமல்ஹாசனின் கட்டளையின் பேரில் விஜய் டிவியை மனசாட்சி இல்லாமல் பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதான் நடந்து கொண்டிருக்க மக்களே. அறிவு இருக்கிற மக்கள் எங்க எல்லாருக்கும் தெரியும். பட் அதை நம்ம பார்க்கக்குள்ள இப்போ விசித்ரா பேசின விடயங்கள், தினேஷ் பேசின விடயங்கள், அதுக்கெல்லாம் தனித்தனி வீடியோக்கள் வரும். சரிங்களா? Don't worry. But நான் இந்த வீடியோவில் நான் கொமனா சொல்றது என்ன அப்படின்னா, இன்னொரு விடயம், இது வரைக்கும் பேச அர்ச்சனா அவர்கள் டாப்ல வரைக்கும் பேசாம இருந்த விஜய் டிவி இப்போ வந்து இந்த டாஸ்க்கை வந்து மார்னிங் ஆக்டிவிட்டி என்ற பேர்ல இந்த டாபிக்கை வைக்க காரணம் என்ன, அவங்களால முடியலை, அர்ச்சனாவை வீழ்த்த முடியலை. ஸோ இப்போ அர்ச்சனாவை இப்படி ஒரு டாபிக்கை கொடுத்தா அர்ச்சனாவை எல்லாரும் அட்டாக் பண்ணுவாங்க. நான் இன்னொரு விடயம் சொல்லியிருந்தேன், மெடிக்கல் ரூமுக்கு அடிக்கடி போறானுங்க, கான்ஃபெஷன் ரூமுக்கு அடிக்கடி போறாங்க அப்படின்னு. நான் இதற்கு காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சில தகவல் வருது, சில பேர் இப்போ மெடிக்கல் ரூமுக்குள்ள இருக்கவங்க அர்ச்சனாவை அடி இப்படி அட்டாக் பண்ண சொல்லி உசுப்பேத்தி விட்டுருக்காங்கன்னு கிளியரா அது இன்னைக்கு வந்து தெரிஞ்சுது. தினேஷ், விசித்ரா, விஷ்ணு, மணி, பூர்ணிமா, மாயா இப்படியான நபர்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துறாங்க அர்ச்சனாவை அட்டாக் பண்ணு பண்ணாண்டு. சரிங்களா? ஸோ இவங்களால முடியலை, அர்ச்சனாவை வெளியில அனுப்ப முடியலை. அப்ப கடைசியா இந்த ஒரு ஆயுதத்தை ஹேண்டில் பண்றாங்க அர்ச்சனாவை பெட்டி எடுக்க வைப்பதற்காக. சரிங்களா? ஸோ இதுதான் உண்மை. மக்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டார்கள். ஸோ இவ்வளவு தூரம் ஒரு கேவலமான ஒரு ஷோவை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. கேவலமான நபரை, தகுதியே இல்லாத ஒரு நபரை கோர்ஸ் பண்ண விட்டா இப்படித்தான் ஷோ கேவலமாக போகும் என்பதற்கு மாயாஹாசன் சிறந்த உதாரணம். சரிங்களா? பட் என்ன இருந்தாலும் மக்கள் சக்தி, கடவுள் சக்தி, இந்த ரெண்டு சக்திக்கு முன்னுக்கு எந்த பெரிய சக்தியுமே இல்லை. இந்த ரெண்டு சக்தியுமே அர்ச்சனா கூட இருக்கு. அர்ச்சனாவை அசைக்க முடியாது. நீங்க உங்களோட கருத்து சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.